கதை கதையாம் காரணமாம் வரலாற்று விவாதங்கள் கொண்ட வீரசிகாமணி குடைவரை கோவில் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அடுத்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீரசிகாமணி என்ற சிற்றூரின் அருகே அமைந்துள்ளது வரலாற்று புராதன சின்னம் கொண்ட குடைவரை கோவில். இக்கோவிலை பற்றி வரலாற்று ஆய்வு கட்டுரைகளுடன் ஒப்பிட்டு பேச வேண்டுமானால் பல மணி நேரம் பேசும் அளவிற்கு தரவுகள் இருப்பினும் ஐத்தமிழ் ஆன்மீக சேனல் சார்பாக சுருக்கமாக ஆன்மீக தகவல்களுடன் ஒப்பிட்டு பேசுவதே சிறப்புடையது என்று கருதுகிறோம். சேர்ந்த மரம் என்ற ஊருக்கு அருகில் உள்ள வீரசிகாமணி கிராமத்திற்கு வெளியே அமைந்துள்ள நீளமான குன்றில் அமைய பெற்றுள்ளது இக்குடைவரை கோவில். கிபி ஏழாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் சற்று ஏறக்குறைய பல்லவ மன்னர்களின் இறுதி காலத்தில் குடைவரை செய்யப்பட்டுள்ளதாக கருதலாம். பொதுவாக மாமல்லபுரம், திருமலாபுரம், கழுகுமலை, வெட்டுவாங்கோவில், சித்தன்னவாசல், மண்டகப்பட்டு போன்ற எத்தனையோ குடைவரை சிற்ப கோவில்கள் இருப்பினும் பல்லவர்களைப் போல் பாண்டிய மன்னர்களும் தாங்கள் அரசாட்சி செய்த பகுதியில் குடைவரை சிற்பங்கள் செய்துள்ளதாக அறிய முடிகிறது.
இவ்வேளையில் பிற்கால சோழர்கள் இப்பகுதியில் மண்டலாதிபதிகளாக பாண்டிய நாட்டில் பொறுப்பேற்று இக்கோவிலில் தங்களால் இயன்ற பணிகளை செய்துள்ளதாகவும் வட்டெழுத்து கல்வெட்டு மூலம் அறிய முடிகிறது. வீரசிகாமணி என்பது தில்லை நடராஜ பெருமானுக்கு பொற்கூரை வேய்ந்த முதலாம் பராந்தக சோழனது விருது பெயராகும். இவனுக்கு கோபுரகேசரி என்று மாற்று பெயரும் உண்டு. மிக பெரும் சிவபக்தனாக விளங்கியவர். வரலாற்று விவாதங்களுக்கு செல்லாமல் கோவிலை எழுப்பியவர்கள் சோழர்களாயினும் பாண்டியர்களாயினும் அல்லது பல்லவர்களாக இருந்தாலும் இவர்களது நோக்கம் இறை நம்பிக்கை சார்ந்த சமய பணியே என்பது மனநிறைவை தரும் விஷயமாக நாம் பார்க்க வேண்டும். நாம் இப்போது கோவிலுக்குள் செல்வோம். இத்தல இறைவனுக்கு கைலாசநாதர் என்ற திருநாமம் கொண்டு விளங்குகிறார். குடைவரையில் உள்ள பெருமானும் நேராக இருக்க வேண்டும் என்பதற்காக நந்தி எம்பெருமானுக்கு முன்புற மண்டபம் எழுப்பப்பட்டு காட்சியளிக்கிறார். முன் மண்டபத்தில் வெளியே உள்ள பாறை குன்றின் இடதுபுறத்தில் விநாயகர் சிலையும் வலதுபுறத்தில் சக்திதரர் என வடிவம் கொண்ட முருகன் சிலையும் புடைப்பு சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
ஏன் அநேக இடங்கள்ல விநாயகர் வந்து இருக்காங்க இல்லையா? இங்கேயும் அது இருக்கு. இங்க ஏதாவது விசேஷம் இருக்கா இதுல?
விசேஷம்னா மலையிலேயே விநாயகர் செய்யப்பட்டிருக்காரு. தனியாக கல்லில் செய்யப்பட்டு வைக்கப்படலை, மலையிலேயே அப்படியே குடஞ்சு அதிலே விநாயகர் உருவம் வரையப்பட்டிருக்கு.
அந்த அந்த ஹோல் மலையில இருக்கிற இந்த இது வந்து அப்படியே கொடைஞ்சு எடுத்திருக்காங்க.
குடஞ்சி எடுக்க கோயிலும் அப்படி தான் அமைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி உள்ளே இருக்கிறவர் சிவன் எடுத்துக்கிட்டோம்னா அவருக்கு வலப்பக்கமாக விநாயகர் இருக்கிறாரு, இடப்பக்கமாக முருகர் இருக்கிறார். அவருடைய இரண்டு மகன்களும் இரண்டு பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு சிறப்பு இந்த கோயில். பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பெரிய நந்தி வந்து சிவனுக்கு நேராக இருக்கிற மாதிரி இருக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா, நந்தியம்பெருமானை வழிபட்டாலே சிவனை வழிபட்ட மாதிரி தான். அதுக்கு அர்த்தமாக அர்த்தம் சொல்கிற மாதிரி சிவனுக்கு நேர் இடையான உயரத்தில் இருக்கிறாப்புல நந்தி சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு. மற்ற கோயில்களில் தரையில் இருக்கிறாரு, சிவன் சிலை உயரத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய சிலை வந்து சிலைன்னு சொல்ல முடியாது, அரு உருவம். உருவம்னா சிவனுடைய மனித உருவம், அருவம்னா மனதில் எண்ணக்கூடிய ஒரு நம்ம எப்படி வேணாலும் வடிவமைச்சுக்கலாம். அருவுருவம்னா சிவலிங்க சிலை, சிவலிங்க அமைப்பு. இங்கே சிவலிங்க அமைப்பாக இருக்குது. அதற்கு நேர் இணையாக நந்தி இருக்கனால நம்ம நந்தியை வழிபட்டாலே சிவனை வழிபடுது, ரெண்டு பேரும் சமமானவர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி நமக்கு இருக்குது.
வலதுபுறத்தில் உள்ளது காலசிதைவின் காரணத்தால் முருகனா அல்லது திருமாலா என்று திருப்பதி போன்று இருவித கருத்து நிலவுகிறது. முன் மண்டபத்து கருவறை வாசலில் துவாரபாலகர் சிலைகளும் அதையொட்டி அடையாளம் காண முடியாத முனிவர்கள் சிலைகளும் காணப்படுகிறது. தமிழ் ஆராய்ச்சி நூல்களை மேற்கோள் காட்டி விளக்கினால் இந்த ஐந்து சிலைகளும் பஞ்ச பாண்டவர்கள் சிலை என்றும் இந்த மலைக்கு பாண்டவ மலை என்று பெயரிட்டு அழைத்ததாகவும் முன்னொரு காலத்தில் புத்த துறவிகளும் சமண துறவிகளும் இங்கு தங்கிச் சென்றதாகவும் வரலாறு உள்ளது.
உள்ள கருவறையில் வந்து சிவலிங்க வடிவம், அதுக்கு முன்பக்கம் வந்து முதல்ல வலது பக்கம் கல்லிலேயே வடிவமைக்கப்பட்ட தர்மர் சிலை. இதுதான் தர்மர். இவரும் கல்லிலே தான் வடிவமைக்கப்பட்டிருக்கார். ஆ அடுத்து தர்மர், பீமர். பீமர் அந்த சிவலிங்க உருவத்துக்கு வலப்பக்கமாக பீமர் இருக்கிறார், வெளியே காவல் இருக்கிற மாதிரி. இடப்பக்கமாக கல்லிலே வடிவமைக்கப்பட்ட அந்த மலக்கல்லையே வடிவமைக்கப்பட்டவர் தான் அர்ஜுனர். அர்ஜுனுடைய சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு. அர்ஜுனருக்கு அடுத்து இருக்கக்கூடியது நகுலன். அடுத்து இருக்கக்கூடிய சிலை வந்து சகாதேவன்.
சகாதேவன்.
ஆமாம், இவர் தென்பக்கம் பார்த்து இருக்கிறாரு. தர்மர் அவரை பார்க்க வட வடக்கு பக்கமாக பார்த்துருக்கிறார்.
மலையின் மேல்புறத்தில் சமணர் படுக்கைகளும் தெளிவற்ற நிலையில் கல்வெட்டுகளும் காணப்படுகிறது. நாம் இப்போது மலையின் மேல் பகுதிக்கு செல்வோம். மலையில் மேல் பகுதியில் தனியாக நிற்கும் இந்த ஒற்றை உருண்டை பாறையும் சமணர் படுக்கைகளும் மட்டுமின்றி நாம் காண்பது மகாயோகி பாம்பாட்டி சித்தரின் குகை பகுதி. இப்பகுதியில் சில காலம் தங்கி யோக நிலையில் இருந்ததாக கதைகள் உண்டு. இக்கதைகளுடன் ஒத்துப்போகும் அளவிற்கு முக்கிய காரணம் எதுவென்றால், மருதமலையில் அதிக காலம் pambatti siddhar வாழ்ந்து இருந்தாலும் அவரது இறுதி காலத்தில் இந்த வீரசிகாமணி மலைக்கு அருகில் உள்ள புளியங்குடி அருகேதான் அவரது ஜீவ ஒடுக்கம் அடைந்தார் என்பது வரலாறு.
ஓ, சிவனுடைய தலைப்பகுதியில் நம்ம நிற்கிறோம்.
ஓ! சரி.
ஆமாம், இதுதான் இப்போ தலைப்பகுதி. அந்த தலைப்பகுதியில் கீழே அவருடைய தலையாய சீடருங்கிற முறையில் அவர் கீழே இருக்கிற மாதிரி, அதுக்கு நேர கீழே அவருடைய சிலை இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்குது. ரொம்ப பெருமையாக இருக்குது. அவர் கடைசியில் போய் சங்கரன் கோயிலில் போய் ஒடுக்கமாயிட்டார். ஆமாம், அவருடைய ஜீவ சமாதி சங்கரன் கோயிலில் இருக்குது. ஆமாம், அவரை வழிபடக்கூடிய ஒரு நிலையும் இருக்குது. அங்கே போனால் ஜீவ சமாதியை பார்க்கலாம். இங்கே வந்து அவருடைய உருவத்தை அப்படியே நம்ம நேச்சராக பார்க்கலாம். சிலையை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இதன் பழம்பெருமை அறிந்ததால் மன்னராட்சி காலத்தில் இவ்விடத்தில் குகை கோவில் எழுப்பி கைலாசநாதர் என பெயரிட்டு வழிபட்டிருக்கலாம். மேலும் கைலாசநாத பெருமான் என்று அழைக்கப்படும் லிங்கமூர்த்தமானது வெளியில் இருந்து செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கமூர்த்தம் கிடையாது. தாய்ப்பாறையிலேயே செதுக்கப்பட்ட வடிவமாக உள்ளது. மேலும் எந்த கோவிலிலும் இல்லாத வகையில் இரண்டு மரங்கள் ஸ்தல விருட்சமாக அமைய பெற்றுள்ளது. ஒன்று வில்வ மரம், மற்றொன்று திருப்பராய் மரம். வில்வ மரத்தின் பயன்கள் சொல்லில் அடங்காது. அதுபோலவே பராய் மரத்தின் பயன்களும் புற்றுநோயை கட்டுப்படுத்தும் ஆற்றலும் இம்மரத்திற்கு உண்டு என பலரும் கூறுவதோடு, இரண்டும் இணைந்த இத்தலத்தில் இவ்விரு விருட்சங்களை பிரதோஷ வேளைகளில் வழிபடும் போது நோயுற்றவர்களும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த தம்பதிகளும் தங்கள் மனக்குறைகள் நீங்க பெறுவர் என ஜோதிடம் அறிந்த பெருமக்கள் கூறுகிறார்கள்.
இந்த வில்வ மரத்துக்கு எப்படி சுகர் நோய் வராமல் தடுக்கும், வந்தாலும் அதனுடைய தீவிரத்தை கட்டுப்படுத்துமோ, அதே மாதிரி பராமரத்தை தொட்டு நம்ம அதனுடைய வளர்ச்சியை பெறுவதன் மூலமாக புற்றுநோய் கூட வராது அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. இரண்டு மரங்கள் விடக்கூடிய அந்த ஆக்சிஜன்கிற காற்று மிக அதிகமானது. ஆமாம், அதன் மூலமாக நமக்கு வந்து என்னென்னா நல்ல தூய காற்று கிடைக்கும், நல்ல சுவாசம் ஏற்படும்.
அதுல அது மூலியமா அந்த சக்தி வரும்.
இப்போ அங்கே பிள்ளையார் கோயிலில் வந்து அரச மரமும் இந்த மரமும் வச்சுருப்பாங்க, வேப்ப மரமும் வச்சுருப்பாங்க. அந்த இரண்டு மரங்களும் விடக்கூடிய காற்றுனால இப்போ கர்ப்பமாகாத பெண்களுக்கு கர்ப்பமாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைய விஞ்ஞானம் என்ன சொல்லுது, அது விடக்கூடிய இந்த பிராண வாயு ஆக்சிஜன் வாயுனால அந்த மாதிரி கர்ப்பப்பை தூய்மை அடையுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த இரண்டு மரத்துக்கு என்ன சக்தினா, இந்த வில்வ மரத்துக்குரிய சக்தி வந்து சுகரை வரவிடாது. நம்ம ஆரம்பத்திலிருந்தே அதை மேற்கொண்டோமானா அதை சுற்றி வரலாம், எப்படியாவது அதனுடைய பலனை நாம் அனுபவிக்கலாம். அனுபவிச்சோம்னா அந்த அது கட்டுப்படும். வரக்கூடிய ஆறு நாற்பது வயசில் வருது போல எண்பது வயசில் வரலாம், அந்த அளவுக்கு கட்டுப்படும். இது பராமரத்தினுடைய தன்மை என்னன்னா, புற்றுநோய் புற்று வளராமல் தடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த பராமரத்துக்கு உண்டு. இந்த மரம் இருக்கிறதே ரொம்ப அபூர்வம், நிறைய இடங்கள் நம்ம பார்க்க முடியாது. அதுவும் இரட்டை மரங்களாக ஸ்தல மரங்கள் இருப்பது உலக அதிசயம்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்கும்.
இவ்வாறான இவ்வாலய சிறப்புகளை கண்ட itamilthaai channel நேயர்கள் சுற்றுலா தலமாக கருதாமல் இவ்வாலயத்தை வணங்கி மகாயோகி பாம்பாட்டி சித்தரின் அருள் பெற்றும் கைலாசநாதரின் திருவருள் பெற்றும் இன்புற்று வாழ itamilthaai ஆன்மீக சேனல் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் ஓர் அற்புத ஆலய தரிசனத்தில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் itamilthaai.